அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. திருச்செந்தூர் அன்னதானத்தை பற்றி ஒரு சிறிய அப்டேட்டு. நான் அன்னதானன்றதை இனிமேல் நான் சொல்லிக்கிறேன். நான் மேபி ஏன்னா அன்னப்பிரசாதம்னா ஏதோ வந்து தொன்னையில் ஏதோ தயிர் சாதம் கொடுப்பாங்கன்ற மாதிரி ரெண்டு மூணு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த சாப்பாடு போதுமா எடுத்துகிட்டு வரணுமாலாம் சொல்லிட்டு. ஸோ நம்முடைய சொல்வடையாக பயன்படுத்தக்கூடிய, நம்ம வழக்கு முறையில் பயன்படுத்தக்கூடிய அந்த அன்னதானன்றதை இனிமேல் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அது வந்து அது குறித்து திரு நாகராஜன் அப்படின்றவங்க மதுரையிலேருந்து ஒரு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க மதுரை ஹைகோர்ட்டில். அது வந்து மாண்புமிகு நீதியரசர் ஆனரபிள் ஜஸ்டிஸ் கே முரளிசங்கர் ஐயா அவருடைய பார்வைக்கு அந்த மனு போனபோது, அந்த ரிட் பெட்டிஷன் போனபோது அவர்கள் வந்து S P, D S P, inspector of police Thiru Thoothukudi, Thiru Tiruchendur sub division, Tiruchendur temple inspector மூணு பேரையும் பார்ட்டியாக அவர் சேர்த்துருந்தனால அந்த மூணு பேருக்கும் சேர்த்து அவர் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காருன்னா, மூன்றாவது ஆள் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் அதில் directed to consider the writ petition அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு மூணு விஷயங்களாக கேட்டிருக்காங்க. பாதுகாப்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், எந்தவித கட்டணமும் கிடையாது, நீங்கள் எதுவும் சொல்கிறேன் நாங்களே எங்கள் வாலண்டியர்ஸ் சொல்லி வச்சு பார்த்துக்கணும் அவர் சொன்னதுனால வந்து இன்ஸ்பெக்டரை வந்து ஓகே பண்ணாருன்னா நம்ம கடற்கரையிலே வந்து அன்னதானம் எடுத்துக்கலான்றது தான் இன்றைய இன்றைய இன்னைய தேதிக்கு தகவல். இது நேற்று நடந்த விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சேர்ந்த குழுவினர் திரு அதோட சேர்மன் கணேசன், திரு சக்திவேல் சார், திரு நாகராஜன் சார், திரு சரவணன், திரு சாய் சிவா, இவங்க ஒரு பெரிய டீமாக வந்து போலீஸ் பர்சனலையும் கோயில் உயர் அதிகாரிகளையும் பார்க்க போயிருக்காங்க. எதுக்காக இது உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, ஸோ மேபி நாளைக்கு என்னால் தெளிவாக உங்களுக்கு சொல்ல முடியும். நாளைக்கு போடுற வீடியோவில் எங்கே எக்ஸாக்டாக நம்ம அன்னதானம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு முதல் விஷயம். ரெண்டாவது அதில் வந்து ஒரு துணை விஷயம் என்னென்னா, இது நல்லபடியாக நம்ம பாதுகாப்பு போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக பண்ணி அது நடந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம ரெகுலரைஸ் பண்ணி ஒரு ஆர்டர் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி திரு நாகராஜன் சார் என்கிட்ட சொன்னாங்க. முன்னால் நமக்கு அந்த குழுவில் இருந்ததுனால எனக்கு அந்த அப்டேட் கிடச்சிது. உங்களுக்கு அந்த அப்டேட் நான் கொடுத்துட்டேன். ரெண்டாவது விஷயம் வந்து மதுக்கடை வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிக மது விற்பனை எங்கே நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் தான். அதிகமாக சாலை விபத்துகள், அதுவும் குறிப்பாக மதுவினால் ஏற்படக்கூடிய சாலை விபத்துகள் எங்கே நடக்குது, அதிகமாக நடக்குது இந்தியாவில்னா தமிழ்நாட்டில் தான். அதிகமான இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் உருவாக்கியிருக்காங்க, அதுக்கு காரணமும் மது தான். அதுக்கப்புறம் அதிகமான கல்லீரல் கல்லீரல் பிரச்சனைகள் வந்து உருவாகிருக்கிற நாடாகவும் தமிழ்நாடு இருக்கின்றது, ஊராகவும் இந்தியாவிலே. விதவைகளும் அதிகம் because of liquor, இளம் விதவைகள். அதே போல் லிவர் ப்ராப்ளம் வந்து மிக அதிகமாக இருக்கின்றது தமிழ்நாட்டில், இந்தியா இந்தியாவை கணக்கில் வச்சுக்கும்போது. அதிகமாக தற்கொலை அப்படின்ற ஒரு விஷயமும், மதுவால் தற்கொலை நடக்குது அப்படின்னு சொன்னால் மது குடிச்சிட்டும் நடக்கலாம், அந்த தற்கொலை பண்ணிக்கலாம். புருஷன் மது குடிக்கிறான்றதுக்காகவும் பெண்கள் தற்கொலை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அதிகமாக இந்தியாவில் எங்கே நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் தான். அதிகமாக மனநோயாளிகள் மது குடிப்பதனால் ஆமாம் அந்த குடிப்பவருக்கும் மனநோய் ஏற்படும், குடிப்பவரை ஹேண்டில் பண்ணுற பெண்களுக்கும் அந்த ஊர் குடும்ப உறுப்பினருக்கும் அந்த மனநோய் ஏற்படும். ஸோ அதிகமாக எது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் தமிழ்நாடு தான். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறாயிரம் கோடி வருமானம் வருது தமிழ்நாட்டுக்கு மது விற்பனையால். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு தனிநபருக்கும் அரசாங்கத்துக்கும் இதனால் இழப்பு வந்து ரெண்டு லட்சம் கோடி ஒரு வருடத்திற்கு. மூன்று தலைமுறை முடிஞ்சிருச்சு. நேற்றைய இன்றைய நாளை தலைமுறை இந்த மது க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்ஃபேக்ட் வந்து திருமாவளவன் அவர்கள், நான் ஒரு முறை ஒரு அரசியல் நிமித்தமாக அவர் கூட ஒரு ரெண்டு மணி நேரம் உரையாடியது உண்டு. அவர் கூட ஒரு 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 நான்கு நான்கு மணி நேரம் பயணப்பட்டது உண்டு. கொள்கைகள் அவர் சார்ந்த விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிஷியன், அதாவது சுயம்பு மாதிரி வந்தார். அடுத்தவங்க கட்சியை ஆக்கிரமிக்கிறதோ, அடுத்த க இருக்கிற கட்சியில் போய் புகுந்து நாலு பேரை ஏமாற்றி பொறுப்பு வரதோ அதெல்லாம் பண்ணலை. அவர் தானாக ஒரு இயக்கத்தை உருவாக்கி கட்டமைத்து இன்றைக்கி ஒரு வலுமான வலுவான மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கின்றார். இல்லை இருவேறு கருத்துக்கள் யாருக்குமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட திருமாவளவன் அவர்களும் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு விஷயத்தை நடத்துகிறாரு, வரவேற்கத்தக்கது. அதில் பிஜேபி மற்றும் வேற ஒரு ஒரு கட்சி சீமான் நினைக்கிறேன், அந்த தா அந்த ரெண்டு கட்சியை நாம் தமிழர் தவிர மற்ற எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து அந்த மீட்டிங்கோட பர்பஸே is getting defeated because A D M K வந்து டிஎம்கே விட எந்த விதத்தில் பெட்டரான கட்சி. ஒரே குட்டையில் ஊறிய இரண்டு மட்டைகள் அப்படின்னா திமுக அண்ணா திமுக தவிர யாரும் கிடையாது. ரெண்டு பேருமே கூட்டு களவாணிகள். நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து அரசியல் இருக்கீங்க, திமுக இருக்கீங்க, அண்ணா திமுக இருக்கீங்கன்னா உங்களால் உங்களுடைய சொத்தை விற்று மக்களுக்கு நல்லது பண்ண முடிஞ்சுன்னா ஓகே. நீங்கள் வந்து ஒரு ஒரு பைசா லஞ்சமாக பெற்று ஒரு ரோடு கான்ட்ராக்டர்கிட்டையோ ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் லஞ்சமாக பெற்று ஒரு விஷயத்தை மக்களுக்கு நல்லதுன்னு நினச்சி நீங்கள் பண்ணால் கூட அது பாவம் கணக்கில் தான் சேரும், புண்ணிய கணக்கில் சேராது.
ஸோ அந்த வகையில் இவங்க எல்லாருமே பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இந்த வருமானங்கள் வந்து நல்ல வருமானங்கள் இல்லை. அப்போது குறிப்பாக மதுவை வந்து அதிகமாக மதுவை நோக்கி அதிகமாக மக்களை தள்ளி இயக்கம்னா ஏடிஎம்கே தான், டிஎம்கே ரெண்டாவது தான். என்ன ஏடிஎம்கேல வந்து ஒரே ஒரு அந்த சசிகலா மட்டும் வந்து நடத்திக்கிட்டு அவங்களுக்கே எல்லா வருமானமும் போச்சு. மிடாஸ் வரும், மிடாஸ் தான் ஃபுல் சப்ளையராக இருந்தாங்க. இப்போ திமுகவில் வந்து எல்லாரும் அவங்க இரண்டு, எனக்கு தெரிஞ்சு ஜெகதர்ஷன் ஒரு இது வச்சுருக்காரு, டிஆர் பாலு ஒரு பிரீவரி வச்சுருக்காரு, அப்புறம் நிறைய பேர் எஸ்என்ஜி, திமுகவுடைய அங்கத்தினர்கள், குடும்ப அங்கத்தினர்கள், திமுகவுக்கு சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் வந்து டிஸ்பிளே நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த பாயிண்ட் என்னென்னா, இது வந்து திமுகவும் வந்து இந்த இந்த கெட்ட பேர் போகும். அதிமுகவுக்கு திமுகவுக்கு நாற்பத்தொம்பது பர்சன்ட்னா அதிமுக ஐம்பத்தோரு பர்சன்ட். அப்போது இந்த மாநாடு நடத்துறது மட்டும் இல்லாமல் அது ஏதோ வந்து இந்த படுத்திருந்தா குதிரைக்கு மதிப்பு இல்லை, ஓடினா தான் குதிரைக்கு மதிப்பு அப்படின்றதுக்காக தான் அந்த குதிரை பந்தயங்கள்லாம் வச்சு இந்த அந்த ஓடி எது ஃபஸ்ட்டு வருதோ அதுக்கு தான் வேல்யூ ஜாஸ்தி. அதுபோல் நம்ம சும்மா படுத்துகிட்டே இருந்தால் நம்ம மதிக்க மாட்டாங்க, நம்ம சீட்டு பேர் நடத்த முடியாது அப்படின்றதுக்காக திருமாவளவன் வந்து திரு இது போல் ஒரு கூட்டத்தை நடத்துகிறான்னு ஒரு ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு பேச்சு இருக்கின்றது. அப்படி இல்லாமல் இது ஒரு உண்மையான மக்கள் மேலே உள்ள கரிசனத்தால் நடைபெறக்கூடிய ஒரு கூட்டமாக அது இருக்கணும். ஆக்கப்பூர்வமான கூட்டமாக இருக்கணும். கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றி அதுக்காக மாநில அரசாங்கத்துக்கு முழு அழுத்தமும் கொடுத்து இந்த மது இல்லாத தமிழகத்தை உருவாக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது நிச்சயமாக அவர் பண்ணுவார். இன்னும் வந்து அதுக்கு வந்து ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, குடிப்பக்கம் குடிப்பழக்கமே இல்லாத தலைவர் வரணும் அந்த மீட்டிங்க்கு. குடிப்பழக்கமே இல்லாத தொண்டர்கள் வந்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ நீங்கள் உங்கள் மனசில் சொல்கிறது, உங்கள் மனசை நீங்கள் நினைக்கிறது புரியுது. அப்போது எனக்கு தெரிஞ்சு திருமாவளவனை தவிர வேறு அந்த மேடையில் வேறு யாருக்கும் இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கீழே வந்து மைக்கு போடுற மட்டும்தான் உட்காந்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே அந்த குடின்றது பரவியாச்சு. ஸோ இருந்தாலும் இது ஒரு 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 ரெஸ்ட்ரிக்டட் ஒரு என்ட்ரியாக வச்சுக்கிட்டாருன்னா அந்த ம அந்த ம அந்த மீட்டிங் பர்பஸ் வந்து என்ன பர்பஸ்க்காக அது பண்ணப்பட்டதோ அந்த பர்பஸை மீட் அவுட் பண்ணும். ஒரே விஷயம், இந்த குடிக்கிற குடிக்கிறவங்க அத்தனை பேருக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்போது இப்போ என்னுடைய மனைவி இருக்காங்க, என்ன மற்றவங்க நான் சொல்ல முடியாது. என் மனைவி, என் பொண்ணு இருக்காங்க, என் அம்மா இருக்காங்க. இப்போ நான் ஒரு காலம் நான் வந்து இப்போ என் மனைவி யாராவது வந்து பக்கத்து வீட்டில் ஒரு பையன் கிண்டல் பண்ணான்னா போய் அடிப்பேன், பேச்சே கிடையாது, உத தானே. என் பொண்ணை கிண்டல் பண்ண உத தானே.
பாலியல் சீண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் எந்த அளவுக்கு பண்ணாரோ அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கைகள் இருக்கும். தேவைப்பட்ட அந்த விவேக் ஒரு படத்தில் கன்னை யூஸ் பண்ணுவான் இல்லையா, மைனர் குஞ்சு சுட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது போல தான் இருக்கும். நார்மலாக எல்லா ஆண்களுக்குமே அதுதான், எல்லா கணவர்களுக்குமே அப்படி தான், எல்லா அப்பாக்களுக்குமே, எல்லா தாய் மாமா சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்ன குடிக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் குடிப்பதனால நீங்கள் வந்து பத்து நாள் எக்ஸ்ட்ரா உயிரோடு இருக்க போகிறீங்க, பத்து நாள் குறைவாக உயிரோடு இருக்க போகிறீங்க. ஒவ்வொரு பாட்டில் நீங்கள் தொடும்போதும் லிவர் தான் மதர் ஆஃப் ஆர்கன். அது போச்சுன்னா நீங்கள் உங்களை எந்த கடவுளும் காப்பாற்ற முடியாது. இப்போ சசிகலாவோட வீட்டுக்காரர் எம் நடராஜன் இருந்தார், லிவர் தான் போச்சு. ஆப்ரேஷன்லாம் ரீலாக தான் பண்ணார். அவர் தான் நம்பர் ஒன் வேர்ல்டு, சென்னையில் தான் பண்ணாங்க. ஆனால் அவர் காப்பாற்ற முடிஞ்சுதா? செத்து போயிட்டார்ல. இவ்வளோ பணம், லட்சக்கணக்கான கோடி ரூபாய் பணம் இருந்து, கொள்ளடிச்ச பணம் இருந்து என்ன பண்ண முடியும்? அப்போ பணம்லாம் வந்து நீங்கள் எங்கேயும் இங்கே தான் செல்லுபடியாகும், பூமியில தான், வேறு எங்கேயும் செல்லுபடியாகாது. அதனால் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்றதுக்காக நான் குடிச்சாதான் வந்து எனக்கு வந்து சோஷியலைஸ் பண்ண முடியும், மீட்டிங் போக முடியும் அப்படின்லாம் ஒரு எண்ணத்தெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு, நீங்கள் உயிரோடு இல்லை, குடிப்பதனால நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதில் வந்து ஒரு உபரி கருத்து மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இருக்கிறதுக்கு தான் உங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பு. நீங்கள் செத்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பொண்ணு வந்து ஏதாவது லவ் பண்ணலாம், அப்புறம் குடிகாரம் பொண்ணுன்னு சொல்லலாம், மா அந்த பொண்ணோட அப்பா தள்ளு வண்டி ம தண்ணி வண்டின்னு சொல்லுவாங்க. பொண்டாட்டி அவங்கள யார் பாதுகாப்பது? நாளைக்கு வந்து கணவர் இல்லைன்னா இன்றைக்கு வந்து என்ன வேணால் நடக்கலாம் அந்த பெண்ணுக்கு, உங்கள் தங்கைக்கு, உங்கள் அக்காவுக்கு, உங்கள் அம்மாவுக்கு, இது எல்லாருக்கும் இது அப்ளிகபிள். ஸோ குடிகாரர்களுக்கு நான் வேண்டிக் கொள்வது, நீங்கள் குடிப்பது வந்து உங்களுடைய மகிழ்ச்சிக்காக. ஆனால் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் குடிப்பதனால உங்கள் ஒட்டுமொத்த குடும்பமே மகிழ்ச்சியை தொலைக்கின்றது என்ற ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. தயவுசெய்து குடி குடியை கெடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு குடியை வந்து அறவே நம்ம தவிர்க்கணும் என்பது என்னோட தாழ்மையான கருத்து. இது வந்து நான் சீரியஸான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். எவ்வளோ பேரை நான் இன்ட்ராக்ட் பண்ணுறேன். யங் விடோஸ் ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. நல்லா பாசமான கணவருங்க, எனக்கு பரோட்டா வாங்கிட்டு போ வர போனாருங்க ஒரு சமீபத்தில். எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு வாங்கிட்டு போனாருங்க. அங்கே போன இடத்துல ஒரு ஏதோ ஒரு குடிச்சிட்டு அந்த பரோட்டா சிதறி கிடக்குது. அவர் போய் பார்க்குறேன், வண்டி நெஞ்சு மேலே ஒரு வண்டி ஏறி போயிருக்கு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, இவரும் குடிச்சிருக்காரு, லைசன்ஸ் இல்லை, எந்த பணமும் கிடையாது. அந்த பொண்ணு அனாதை, இத்தனைக்கு லவ் பண்ண பொண்ணு, அப்பா அம்மாலாம் வராதுன்னு சொல்லிட்டாங்க, நீ செத்துப்போன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் சில இடங்களில் வந்து கணவர் குடிச்சிருந்தனால கணவருடைய நண்பரே வந்து சில வகையான துன்பங்களை அந்த பெண்ணுக்கு கொடுத்ததா கொடுத்த விஷயத்தை நான் பார்க்குறேன். ஸோ குடி வேண்டாம், குடியை வந்து அறவோடு அடியோடு வேறு இருப்போம். நம்பர் ரெண்டு வந்து நம்பர் மூணு வந்து பொதுவாக இந்த குடும்பம் சிறக்கணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா குடும்பத்தோட இன்ட்ராக்ஷன் இருக்கணும். ஒரு முறையாவது டெ டெய்லி வந்து ஃபேமிலியோடு சாப்பிடுங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப இன்றியமையாதது. ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது பொண்டாட்டி பிள்ளைங்களை வெளியில் கூப்பிட்டு போங்க. அப்புறம் பெரியவர்களோடு குழந்தைகளை பழக விடுங்க. வீட்டுக்கு வரக்கூடிய பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வைங்க குழந்தைகளை. அண்ணன் நம்முடைய இலக்கு சொக்கலிங்கம் சொக்கலிங்கம் சார்ந்தோட இலக்கு என்னவாக இருக்குன்னா, இந்த நாட்டுக்கு பொதுவான தண்ணி இருக்கணும், பொதுவான கோவில் இருக்கணும், பொதுவான மயானம் இருக்கணும், ஜாதி பாகுபாடு என்று நம்ம எல்லாருமே பழகணும். தேசிய தலைவர்களை வந்து நாம் சாதிய தலைவர்களாக பார்க்கக்கூடிய சிந்தனையை நம்ம எடுத்துடணும். அண்ட் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும், தண்ணீர் சிக்கனம், தேவை இக்கணும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், மரங்களை நட வேண்டும், நிறைய பிளாஸ்டிக்ஸை அவாய்ட் பண்ணணும், நம்முடைய வீடை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அப்புறம் தாய்மொழியை பேசுங்க, தாய்மொழியை பேச கற்றுங்க, பேசுங்க, தாய்மொழியில் தான் பேசணும். அதுக்கப்புறம் பாரம்பரிய உணவு சாப்பிடணும். பீஸா பர்கர்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. நமக்கு என்ன உணவோ அந்த உணவே சாப்பிடுங்க. இப்போ நான் வந்து அந்த உணவு சாப்பிடலாம் தான் ஓரளவுக்கு அது உடம்பு ஒழுங்காக இருக்குது. இந்த மட்டை அரிசி கஞ்சி குடிக்கிறதுனால தான். இல்லைன்னா வந்து எவ்வளோ சங்கடப்பட்டேன், ஒரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் சங்கடப்பட்டு கடந்த ஒரு வருஷமாக தான் அந்த அந்த உடல் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. ஸோ அது உணவால் தான் நடந்திருக்கு. அதே போல் நீங்கள் கையெழுத்து போடும்போது உங்கள் தாய்மொழியில் கையெழுத்து போடுங்க. நான் சொக்கலிங்கம் அப்படின்னா சோ அப்படின்னா சோன்னு கையெழுத்து போடுவேன். அது என்னோடய தாய்மொழியில் தான் நான் பண்ணுறேன், நான் தமிழில் தான் பண்ணுறேன். உங்களுக்கும் தாய்மொழி தமிழாக இருக்கப்பட்சம் தமிழில் பண்ணுங்கள். கன்னடமோ மலையாளமோ ஹிந்தியோ தெலுங்கோ, உங்களுக்கு எது தாய்மொழியோ, குஜராத்தியோ பஞ்சாபியோ, அந்த தாய்மொழியில் உங்களோட கையெழுத்து போட பழகுங்கள். அதுதான் வந்து ஒரு கம்பீரம் ஒரு மனிதனுக்கு. அப்புறம் இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்க இந்த சொத்து பிரச்சனை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஒரு பஞ்சாயத்து. இந்த பெண்கள் வந்து எங்களுக்கு சம உரிமை உண்டு அப்படின்னு அண்ணன்கிட்ட கேட்குறாங்க சொத்து. அண்ணனும் வேண்டப்பட்டவர், தங்கையும் வேண்டப்பட்டாள். எனக்கு எனக்கு ஒரு திடீர்னு ஒரு யோசனை. சில கருத்துக்கள் வந்து நான் நிறைய விஷயங்களை என்னை மாற்றிக்கிட்டேன். நான் வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி பேசின மாதிரி இருபது வருஷம் ஆகி இப்போ நான் பேசலை. சில கருத்துக்களில் நான் பேசின தவறு இருக்கும், திருத்திக்கிட்டேன். சில விஷயங்களில் வந்து உண்மை இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும், இன்னும் மாற்றிக்கிட்டேன். ஸோ அந்த வகையில் இப்போ இந்த இந்த அண்ணன் தங்க பஞ்சாயத்துலேயும் எனக்கு ஒரு சின்ன கேள்வி வந்தது. இப்போ அப்பாவோட சொத்து இருக்குது, அக்கா தங்க அண்ணன் தம்பியெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு பிரிக்கணும்னு வராங்க, குறிப்பாக அக்கா தங்கைகள். சரி, அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க சொத்து போகணுன்றது எந்த ஆட்சேபனும் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அவனே வந்து அதாவது வந்து இதில் வந்து ரெண்டு வகையான விஷயங்கள் உண்டு. அண்ணனும் வசதி, அக்காவும் வசதி, தங்கையும் வசதி, பிரிக்கிறாங்க அப்படின்னா அது கூட அக்ரீட் அக்செப்டடு.
அண்ணன் அண்ணனோ தம்பியோ கடனுக்கு விற்கிறான்னு வச்சுங்களேன், அவனே வந்து பஞ்சத்தில் இருக்கான், பொண்ணு கல்யாணத்துக்கு விற்கிறான், அக்கா தங்கச்சி நல்லா இருப்பாங்க, நல்லா இல்லை, நல்லா இருந்தாலும் கேட்குற தப்பு, நல்லா இல்லைனாலும் கேட்குற தப்பு. அது அண்ணன் இருந்துட்டு போட்டுமே, அவன் வந்து கல்யாணத்துக்கு தானே பண்ணுறான், பொண்ணுக்கு தானே பண்ணுறான், சரி அண்ணன் நல்லா இருந்து நம்மளை ஏமாத்துறான்னா நம்ம கூட பிறந்தவன் தானே, அவன் ஏமாத்துறன்ற எண்ணம் எதுக்கு கடவுள் அவனுக்கு மட்டும் கொடுத்தாரு, அவனுக்கு ஏன் அந்த கெட்ட பேர், அவனே சந்தோஷமாக வச்சுக்கிட்டோன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து நம்முடைய அந்த ப்ராபபிலிட்டிஸாக இருந்தால் கூட ஒரே ஒரு கேள்வி எக்ஸ்ட்ரா வந்தது என்னென்னா, ஒரு காலம் அப்பாவுக்கு கடன் இருக்குது, செத்து போயிட்டார், சூசைட் பண்ணி செத்து போயிட்டார், இல்லை வண்டியில் அடிபட்டு செத்து போயிட்டார். அண்ணன் தம்பி தான் வந்து அந்த வீட்டில் இருக்காங்க, அக்கா தங்கச்சி ஒரு மூணு நாலு பேர்னு வச்சுங்களேன். அந்த அக்கா தங்கச்சிகள் அந்த அண்ணன் தம்பியோடைய கடனை வந்து ஏற்றுக்கொள்ள முன் வருவார்களா? அப்போ என்ன சொல்லுவாங்க, நான் வேறு வீட்டுக்கு போயிட்டேன், அதை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த லாஜிக் வந்து எனக்கு சரின்னு படுது. ஸோ பெண்கள் வந்து நீங்கள் வந்து கேட்கலாம், உங்களுடைய சொத்து கேட்கலாம், அவங்க கொடுக்க மாட்டாங்க. சப்போஸ் தம்பி அண்ணன் கொடுக்கலன்னா அவங்கள சண்டை போடாதீங்க, வயிறார வாழ்த்திட்டு வாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் நல்லா, இப்போ வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து சாப்பாடு கேட்குறார் ஒரு சித்தர்கிட்ட, அவர் இப்போ வந்து போட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. சித்தர்னா சித்தர் மாதிரி ஒரு ஒரு கதை, இது ஒரு புனை ஒரு புனையப்பட்ட கதை. இது உண்மையாக நடந்ததுன்னு கூட சொல்லுவாங்க காரைக்குடி பக்கம். அப்போ அவர் கேலியும் கிண்டலும் சொல்லி அந்த வீட்டு அம்மா அனுப்பிச்சிடறாங்க. அவர் அடுத்த நாள் அவர் சொல்லுவார், அவர் அடுத்த நாள் இப்போ என் வயிறு எரிஞ்ச மாதிரி உன் வீடு எரியும்னு சொல்லிட்டு போவார். அதே போல் அந்த வீடு இருந்ததாக ஒரு தகவல், இது செவி வழி செய்தி. அதை அப்போ நீங்கள் வந்து பொதுவாக பண விஷயத்துலையோ பொருள் விஷயத்துலையோ ஏதோ ஒரு நகை விஷயத்துலையோ நீங்கள் ஒரு ஒரு ஏமாற்றும் போது அவங்க வயிறெறிந்து வ அவங்களுடைய வயிறு எரிகின்றது அப்படின்னு சொன்னால் உங்கள் வீடு பற்றி எரியும். நீங்கள் ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க, நம்மளை எவன்டா பண்ண முடியும், என்னடா பண்ண, என்கிட்ட பணம் இருக்குது, அரசியல் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, அடியாள் இருக்குது, எல்லாம் நினச்சிங்கன்னா கூட இன்னொருத்தனை வயிற்று வயிறை எரிய வச்சு நீங்கள் தான் அந்த அந்த விஷயத்தை பிடுங்குறீங்க. அப்போ அதனால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப கனெக்டடான விஷயம். அப்போது உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்க விஷயத்தில் யாரையும் வந்து வயிறு எரிய விடாதீங்க. அது அண்ணனுக்கும் பொருந்தும், தம்பிக்கும் பொருந்தும், அக்காவுக்கும் பொருந்தும், தங்கைக்கும் பொருந்தும். அப்படி வந்து அண்ணன் தம்பி வந்து வலுக்கட்டாயமாக கேட்குறாங்க ப பண்ணுறாங்கன்னா போது நீங்கள் வயிறு எரிந்து கொடுக்காதீங்க, நல்லா வாய் நிறைய சிரிப்போடு கையெழுத்து போட்டு கொடுங்க. அந்த பெண்கள் வந்து அமோகமாக இருப்பாங்க. அது போல் கையெழுத்து போடுற பெண்கள் அது எல்லாமே எனக்குன்னு சொல்லி வாங்குறாங்க பார்த்தீங்களா அந்த அண்ணன் தம்பி, அவங்க லைஃப் நல்லா இருக்காது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க என்னதான் வாய் நிறைய சிரிப்போடு கையெழுத்து போட்டாலும் அந்த பாவம் வந்து விடாதில்ல, இந்த விட்டக்குறை தொட்டக்குறை மாதிரி தான் அது அந்த அடுத்த வீட்டுக்கு போன பெண்களை வந்து அந்த பாதிப்புலேருந்து வெளில தள்ளிட்டு முழுக்க முழுக்க அந்த அண்ணன் தம்பியோ அவங்களோட குடும்பத்தையோ நிச்சயமாக பாதிக்கும். அதனால் இந்த சொத்து விஷயத்துலையும் பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துலையும் பொருள் வாங்குற விஷயத்துலையும் நம்ம நம்பி வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருப்பாங்க, திடீர்னு இல்லைன்னு சொல்லிடுவோம். எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னால் நமக்கு தெரியும், அப்பா சொல்லியிருப்பார் அவங்கள்ட்ட தான் ஐம்பது லட்ச ரூபா வாங்கியிருக்குன்ட்டு. இது போல் நிறைய சம்பவங்களை நீங்களும் நானும் கடந்து வந்திருப்போம். So no cheating on money, so careful. ஏன் இதை இன்றைக்கி ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, இந்த உலகம் வந்து ஒரு மனிதனுக்கானது அல்ல. இங்கே இங்கே ஒருத்தன் தான் வந்து சாப்பிடணும், ஒருத்தன் தான் தூங்கணும், ஒருத்தன் தான் உழ சம்பாதிக்கணும். ஒருவனுக்கு ஏடிஎம், ஒருவனுக்கு பஸ்ஸு, ஒருவனுக்கு ட்ரெயின், ஒருவனுக்கு மெட்ரோ ட்ரெயின், ஒருவனுக்கு ஃப்ரிட்ஜு, ஒருவனுக்கு டிவி, ஒருவனுக்கு பிளேனு, ஒருவனுக்கு கப்பல். அதெல்லாம் கிடையாது. ஒரு கா ஒரு ஒரே ஒருவனுக்காக ஆறு, ஒரே ஒருவனுக்காக கடல்லாம் கிடையாது. இது எல்லோருக்கும் ஆனது, எல்லோருக்கும் பொதுவானது. நாம் ஒருவரை சார்ந்து தான் வாழ்க்கையை வாழவே முடியும். நாம் தனியாக வாழ்க்கையை வாழ முடியாது. இது வந்து இது வந்து உங்களுக்கு புரியணும்னா மனிதர் கதையை விட்டுருங்க. மனிதன் மனித இனத்துக்குள்ளே வராத ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். இந்த முதலையை பார்த்தா எல்லாருமே பயப்படுவோம். முதல்ல வாயை திறந்துன்னா யாரும் பக்கத்துலேயே போக மாட்டோம். ஏன்னா உள்ளே போச்சுன்னா அவ்வளோதான், ஃபினிஷ்டு. ஆனால் முதலை முதலை வாயை திறந்திருக்கும் போது தைரியமாக ப்ளோவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு போகும். ப்ளூ பூலோவர் ப்ளோ அதாவது த இங்கிலீஷில் சொன்னால் ஃப்ளவர்னு சொல்லலாம். அது வந்து ஆக்சுவலாக அந்த எஃப்க்கு பதில் பி வரும், ப்ளோவர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேர்டு பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல வாயை திறக்கும் போது தான் அந்த வாயில் போய் அந்த பல்லுக்கிட்ட உட்காரும். முதல்ல அது எதுவும் கடிக்காது, ஒன்றும் பண்ணாது. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பறவையை பார்த்தாலே அந்த வாயை திறந்துடும். ஏன்னா அந்த பறவை அந்த முதலையோட பல் இடுக்குகளில் இருக்கக்கூடிய மாமிசங்களையும் அழுக்குகளையும் சாப்பிடும். அது ஒன்ஸ் வா வயிறு இருந்துச்சுன்னா அது வந்து மகிழ்ச்சியாக பறந்து போயிடும். இதுக்கும் நோய் தொற்றுகள் வராது. இதுக்கு அந்த பல் இடுக்கில் வந்து மாட்டிக்கிட்ட அந்த சங்கடங்கள்லாம் இருக்காது. ஸோ இது வந்து ஒரு ஆனானப்பட்ட முதலை ஒரு ப்ளோன் பறவையோட வந்து ப்ளோவர் பறவை பறவையோட நட்பாக இருக்குன்றது புரிஞ்சுங்க. எப்படி கடவுள் படைச்சிருக்கான் பாருங்கள். ரெண்டாவது வந்து இந்த எருது வரி வரி குதிரைலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு புண் வந்துன்னு வச்சுங்களேன், அந்த எருதை கொத்தி எருது கொத்தி பறவைன்னு ஒரு பறவை உண்டு. அந்த எருது கொத்தி பறவை என்ன பண்ணால் அந்த புண்ணுலேருந்து வரக்கூடிய புழுக்களை சாப்பிடும். எருது ஒன்றும் பண்ணாது, வரி குதிரையும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா புழு வெளில போனால் தான் அந்த நோய் குணமாகன்றது அந்த எருதுக்கும் தெரியும், அந்த எருதை கொத்தி சாப்பிடக்கூடிய பறவைக்கும் தெரியும், வரி குதிரைக்கும் தெரியும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோமாளி மீன் ஒரு வகை மீன் உண்டு. அதே போல் கடலில் சாமந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான ஒரு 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 கடல் சார்ந்த உயிரினம். அது பார்த்திங்கன்னா இந்த கோமாளி மீன் வந்து யாரும் வந்து அதை அதை வந்து அடித்து கொண்டுடாமல் இந்த சாமந்தி வகையான சாமந்தி என்கின்ற கடல் உயிரினம் வந்து அதை பாதுகாக்கும். அதுக்கு நிறைய ஆண்டனாஸ் உண்டு. அந்த ஆண்டனா பக்கத்தில் யாரும் போனால் டபாக்குன்னு பிடிச்சி சாப்பிட்ரும். ஆனால் இந்த கோமாளி மீன் மட்டும் அந்த ஆண்டனாக்குள்ளே போயிட்டு டொயங் டொயங் டொயங்லாம் போய் விளையாடிட்டு இருக்கும். அந்த ஏன் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோமாளி மீன் என்ன பண்ணணும்னா அது அழகாக இருக்கிறதுனால நிறைய மீன்கள் வரும். அந்த மீன்களை அப்படியே வந்து கொண்டு போய் நம்ம சாமந்தி என்கிற அந்த கடல் உயிரினத்தை விட்டிங்கன்னா அந்த ஆண்டனா பிடிச்சி அதை சாப்பிட்டு அது நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அது ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகாது. அதை அது நம்மள மாதிரி சோம்பேறி. அப்போது இந்த இடத்துல ஒரு ஒரு உயிரினத்து மேலே, கடல் உயிரினத்து மேலே பயங்கர பயம் உண்டு. ஆனால் ஒரு சாதாரண கோமாளி மீன் அப்படின்னு கோமாளித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு மீன் வந்து ரெண்டு பேரும் பயங்கர திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கும். கிளீனர் ஃபிஷ்னு ஒரு ஃபிஷ் உண்டு. அது பார்த்திங்கன்னா அந்த முறையில் அப்புறம் வந்து திருக்கை, கிளி மீன் போன்ற மீன்கள்லாம் அந்த கிளீனர் ஃபிஷ் அதோடைய பற்கள் இருக்கக்கூடிய அழுக்குகளை எடுக்கக்கூடியது. அதனால் அதை வந்து அது கிளீனர் ஃபேக்ட்ரியே ஒரு கடலில் இருக்குதுன்றது வந்து ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். அப்போது இந்த கிளீனர் ஃபிஷ்ஷை வந்து பெரிய மீன்கள்லாம் சாப்பிடாது, ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு சாதாரண மீன், சாதாரண பறவை, சாதாரண ஒரு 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 குட்டி பறவை, ஒரு மிகப்பெரிய பயங்கரமான முதலை, இது போல் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும், மரத்திற்கும், செடிக்கும், கொடிக்கும், ஒரு விலங்குகளுக்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குன்றது நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க. இப்போது ஒரு சாதாரண விலங்குகளுக்கும் தாவர இனங்களுக்கும் ஒரு உயிர ஒரு கடலில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் மண்ணில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, மனிதன் நாம் ஏன் ஏன் வந்து தொடர்பற்று இருக்க வேண்டும்? நான் தொடர்பே இல்லாமல் நான் இருந்துக்கிறேன் அப்படின்ற மனநிலைக்கு எதற்கு வர வேண்டும்? நம்ம வந்து இன்னைக்கு என்னோடய வேலை முடிஞ்சிடுச்சு, அதனால் நான் வந்து உங்களுடைய தயவு தேவையில்லை, உங்களால் ஆனதை பார்த்துக்குங்க ஸோ அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளை நான் சந்தித்திருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மறக்க முடியாத விஷயங்கள். அந்த டைம் வந்து ஒரு டஃப்பான டைம் எனக்கு. ஒரு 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 நண்பர் வந்து கடலில் இருக்கார், மூணு லட்ச ரூபா வாங்குறாரு, வா மூணு அஞ்சு லட்ச ரூபா வாங்குறாரு, ஐம்பதாயிரரூபா திருப்பி கொடுக்குற, மிச்சம் நாலு லட்ச ரூபா இங்கே திருப்பி கேட்டுருவேன், நாலரை ப்ளஸ் ஒன்று அஞ்சு லட்ச ரூபா திருப்பி கேட்டுருன்ற இடத்துல அவர் சில விஷயங்களை நமக்கு எதிராக திருப்பிட்டு அவர் பாட்டு ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போயிட்டார். மறக்கவே முடியாது. நான் இன்றைக்கி எனக்கு கிரட்ஜ் கிடையாது. ஆனால் என்ன அவருக்கும் அது போல் என்னை போல் ஏமாற்றப்பட்டவர்களுக்கும் இல்லை நான் யாராவது ஏமாற்றல, என்ன நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, நாம் இன்றைக்கி ஏமாத்துறோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு ஏமாற்றப்பட இருக்கின்றோம். இன்றைக்கி ஒருவருடைய மகிழ்ச்சியை நம்ம வந்து பறிக்கிறோன்னா இன்னொரு இடத்துல நம்ம மகிழ்ச்சியை வந்து நம்ம துறக்க காத்திருக்கணும், காத்திருப்போம். அதுதான் உண்மை. ஏன்னா இது இயற்கை சமநிலை எப்படின்னா, ஒரு இடம் பள்ளமாகனா ஒரு இடம் மேடாகி தான் ஆகணும். அப்போது பள்ளம் ஆகாமல் மேடு ஆக முடியாது. மேடு அப்போ இந்த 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 விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு இடத்துல இழப்பு, இன்னொரு இடத்துல வெற்றி. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒருத்தங்க லாபம் வருதுன்னா இன்னொருத்தங்க நஷ்டம் வருதுன்னு அர்த்தம். அது லாபத்தில் நஷ்டமா இல்லை உண்மையில நஷ்டமான்றது ரெண்டாவது விஷயம். அப்போது எல்லாமே கனெக்டட். அப்போ உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது இந்த கனெக்டடான விஷயங்களை நீங்களும் வந்து நம்ம எங்கெல்லாம் வந்து யாரையெல்லாம் இழந்திருக்கோம், எதற்காக என்ன விஷயத்தெல்லாம் இழந்திருக்கோன்றதை பார்த்து கொஞ்சம் நம்மளை டியூன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் வந்து பரம எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட கூட நான் எப்படி வந்து ப்ளோன் ப்ளோவர் ஃபிஷ் வந்து நம்மளுடைய முதலைக்கு வாய்க்குள்ளே போயிட்டு வருது, அது போல் கூட நம்மளால் வாழ முடியும். ஏன்னா சில விஷயங்கள், சில கருத்துக்கள் நீங்கள் வந்து அந்த கோணத்துலேருந்து அந்த இடத்துலேருந்து பார்த்தா தான், அதை அனுபவித்து பார்த்தா தான் அதோட உண்மை உங்களுக்கு புரியும். இது வந்து உங்கள் லைஃப் லாங் இந்த விஷயம் நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை திருநெல்வேலியிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.